தோழியின் கணவனை தன் குழந்தைக்கு அப்பா ஆக்கிய சீரியல் நடிகை, கேட்கும் போதே தலை சுற்றும் சம்பவம். சன் டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் சீரியலில் மலர் கதாபாத்திரத்தில் வந்து அதிக ஃபாலோயர்ஸ்களை கொண்டவர் நடிகை ஸ்ருத்திகா. இவர் தன்னுடன் மகராசி சீரியலில் நடித்த ஆரியனை இரண்டாவதாக திருமணம் செய்து தற்போது தான் கர்ப்பமாக இருப்பதாக சமீபத்தில் அறிவித்திருக்கிறார். தங்கள் முதல் திருமணத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த இருவருக்கும் இது இரண்டாவது திருமணம். ஆரியனின் முதல் மனைவி நிவேதிதாவும் சீரியல் நடிகைதான். கல்யாண பரிசு, திருமகள் போன்ற சீரியல்களில் நடித்தவர். நிவேதிதாவும் ஸ்ருத்திகாவும் ஒரு காலத்தில் நெருங்கிய தோழிகளாக இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரியன் நிவேதிதா முதல் திருமணத்தில் ஸ்ருத்திகா தன் முதல் கணவரோடு பங்கேற்ற புகைப்படங்களும் சோசியல் மீடியாக்களில் தற்போது வைரலாகி வருகின்றன. வெண்ணிலா கபடி குழுவில் சிறு வேடத்தில் அறிமுகமாகி மதுரை டு தேனி திரைப்படம் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானவர் ஸ்ருத்திகா. தொடர்ந்து திரைப்படங்களில் அவருக்கு வாய்ப்புகள் குறையவே சின்ன திரை பக்கம் ஒதுங்கி நாதஸ்வரம் சீரியலில் நடித்தார். விளம்பரங்கள், திரைப்படங்களில் பரிச்சயமாக அறியப்பட்ட முகமாக ஸ்ருத்திகா இருந்ததால் அவர் நடித்த மலர் கதாபாத்திரம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. பின்பு 30 வயதிற்கு மேலேயே பெற்றோர்கள் பார்த்து தேர்ந்தெடுத்த வரனை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு அவர் தேர்ந்தெடுத்த சீரியல் தான் மகராசி. மகராசி சீரியல் நன்றாக சென்று கொண்டிருக்கும் போதுதான் அந்த சீரியலில் தன்னுடன் நடித்த ஆரியனிடம் நெருங்கி பழக ஆரம்பித்தார் ஸ்ருத்திகா என்று கூறப்படுகிறது. ஆரியனுடன் சேர்ந்து பல ரீல்ஸுகளிலும் இருவரும் வெளியிட்டனர். இந்த நெருக்கம் இரு குடும்பங்களுக்கும் எரிச்சலை தர சம்பந்தப்பட்டவர்களிடமிருந்து பிரச்சனை மெல்ல மெல்ல வெடிக்க ஆரம்பித்தது. ஆனாலும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக செயல்படும் இருவரும் தங்கள் காதலை ரீல்ஸ் மூலமாகவே வெளிப்படுத்தி அடுத்த நாளே ஆரியனும் ஸ்ருத்திகாவும் திருமணம் செய்து கொண்டு பரபரப்பை கிளப்பினர். திருமணம் முடிந்த பிறகுதான் தனக்கு விவாகரத்து ஆனது என்றும் முன்னாள் கணவர் நல்லவராக இருந்த போதும் ஆரம்பத்திலேயே தனக்கும் அவருக்கும் ஒத்து போகவில்லை, கருத்து வேறுபாடு காரணமாக தான் தாங்கள் இருவரும் பிரிந்து விட்டதாகவும் தன்னிலை விளக்கம் அளித்தார் ஸ்ருத்திகா. அதே போல ஆரியனும் கருத்து வேறுபாடு காரணமாகவே நிவேதிதாவை பிரிந்ததாகவும் கூறினார். திருமணத்திற்கு முன்னரே இருவரும் நெருங்கி பழகியதாலேயேதான் தம் இணையர்களிடமிருந்து இருவரும் பிரிந்து விட்டனர் என்று பரவலாக கூறப்பட்டு வந்தது. நிவேதிதாவும் தன் உடன் திருமகள் சீரியலில் நடித்த சுரேந்தரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். தன் நெருங்கிய தோழியின் கணவரிடம் காட்டிய நெருக்கமே இரு குடும்பங்கள் பிரிவதற்கு காரணமாகியுள்ளதாக கூறுகின்றனர் விவரம் தெரிந்தவர்கள். இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு ஆரியன் ஸ்ருத்திகா பற்றிய பேச்சுக்கள் மெல்ல மெல்ல குறைந்து வந்த வேளையில் ஸ்ருத்திகா கர்ப்பமாக இருப்பதாக வெளியான தகவலுக்கு பிறகு மீண்டும் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் பேசு பொருளாகியுள்ளது.